வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆக்டருக்கு வெறும் ஃபேனா இல்லாம ஃபெனாட்டிக்கா இருந்தா அது உங்க வாழ்க்கையையே உயிருக்கு எப்படி ஆபத்தா முடியுங்கிறது தான் இந்த பஞ்சாயத்துல பார்க்க போறோம். Welcome to panchayat. ஃபெனாட்டிக்னா என்னன்னு பார்க்கலாம். அதுல எந்தூசியாசம் போட்டிருக்கு, நான் அப்சஷன் கூட சொல்லுவேன். ஒரு விஷயத்து மேல நீங்க அளவு கடந்த ஒரு பாசம் வைக்கும்போது நீங்க உங்களை மீறி நீங்க வந்து அதுக்கு அடிமையா வரீங்க. ஸோ ஒரு அடிக்ஷன் தான் சொல்லுவேன் நான் ஃபெனாட்டிக்ஸம். ஃபேனா இருக்கிறதுனா தல அஜித் சொன்ன மாதிரி என் படத்தை வந்து பாருங்க, ஆனா நீங்க அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு படமோ இல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமோ நடிப்பாரு. மற்ற நேரங்கள்ல போய் உங்க வாழ்க்கையை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க அம்மா அப்பாவை பாருங்கன்னு சொல்லுவார். தட்ஸ் அதுதான் கரெக்டான விஷயம். அதை விட்டுட்டு நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆக்டருக்காக ட்விட்டர்லயும் சோசியல் மீடியாலையும் பொது தளத்துலையும் சண்டை போடுறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அது ஒரு ஃபெனாட்டிக்கா உங்களுக்கு மாத்தும். இப்போ darshan கேஸுக்கு வருவோம். darshan வந்து sandalwoodல கர்நாடகால ஒரு நல்ல ஒரு one of the top four ஹீரோவா தான் இருக்காரு. அதுல வந்து அவர் சம்பளமும் மிக அதிகம் அப்படின்னு கேள்விப்படுறோம். இப்போ கடைசியா sandalwoodல வந்து நல்ல பேர் தான் வந்துட்டு இருந்தது. கேஜிஎஃப், காந்தாரா, இந்த மாதிரி சில படங்கள் வந்து கர்நாடகா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை வந்து நல்ல நேம் கொண்டு வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல ரீச் ஆகி நல்ல பேர் கொடுத்தது. ஆனா இது வந்து ஒரு கரும்புள்ளியா இந்த நியூஸ் இப்போ வந்திருக்கு. ஸோ என்ன நடந்ததுன்னா, darshanுக்கு வந்து ஒரு ஃபனாட்டிக் இருக்காரு, ரேணுகா சாமின்ட்டு. அவர் darshanஐ வந்து கடவுள் மாதிரி வழிபடுறவரு. darshanுக்கு வந்து பர்சனல் இஷ்யூ இருக்கு. அவர் ஒய்ஃப்க்கும் அவர் பவித்ரா கவுடான்ட்டு ஒரு நடிகைக்கும் வந்து darshanோட இன்வால்மெண்ட்ல ஏதோ ஒரு பர்சனல் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அதை வந்து அவங்க சோசியல் மீடியால வந்து இதுதான் என் ஃபேமிலி, அதுதான் அவங்க ஃபேமிலி அப்படின்ட்டு அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து கொஞ்சம் வைரல் ஆகும்போது, எப்போதுமே இந்த மாதிரி விஷயம் வரும்போது ஆப்போனன்ட் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா ஆக்டரை. ஸோ இது பொறுக்காம ரேணுகாசாமி என்ன பண்ணிருக்காரு, ஒரு லெவல் அதிகமா போய் இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு. ரேணுகாசாமி யாருன்னு பாத்தீங்கன்னா, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற ஒரு முப்பத்தி மூணு வயசு ஒரு நார்மல் இளைஞர். இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தைங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் லைஃப்ல இவ்வளவு இவ்வளவு நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல இது இருக்கும்போது அடுத்தவங்க பிரச்சனையை போய் சால்வ் பண்றதுக்கு போறதுக்கு காரணம் ஃபெனாட்டிசம். ஸோ அவர் வந்து அந்த பவித்ரா கவுடா ஆக்டருக்கு ஆக்ட்ரஸ்க்கு ஏதோ வந்து இந்த டிஎம் அனுப்பியிருக்காரு பர்சனலா வந்து நீங்க வந்து get out of Darshan's life அப்படிங்கிற மாதிரி கெட்ட வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கதா சொல்லப்படுகிறது. இதெல்லாமே போலீஸ் கேஸ்ல சொல்லப்படுற விஷயம் தான், எதுவுமே இன்னும் ப்ரூவ் ஆகல. இந்த கேஸ் is under investigation. இதை வந்து darshanஐ வந்து கோவப்படுத்துவதாகவும் பவித்ரா கவுடா கோவப்படுத்துவதாகவும், இதை வந்து அவர் என்ன கோபத்துல இருந்தா தெரியல, இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ட்டு அவர் வந்து இந்த ஃபெனாட்டிக்கை கண்ட்ரோல் பண்றதுக்கு அதே டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற மூணு நாலு ஃபெனாட்டிக் ஃபேன்ஸ் கிளப் இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு இதை சொல்லியிருக்காரு. அவங்க வந்து ரேணுகா கவுடா ரேணுகா சுவாமியை வந்து கூட்டிட்டு போறாங்க பெங்களூருக்கு தர்ஷனை பார்க்கலாங்கிற ஒரு இதுல. அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட் என்ன நடந்ததுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது நான் வந்து கேஸ் டீட்டெயில்ஸ்குள்ள போக விரும்பல. Police is investigating. Renukaswamy வந்து கொல்லப்படுகிறார். ரேணுகாசாமி கொல்லப்பட்ட பின்பு போலீஸ் வந்து மறுநாள் காலையிலே இந்த கேஸ் நடத்த நடத்துறாங்க. உண்மையிலே இந்த போலீஸ் வந்து நம்ம இந்த முடிய நடந்த விஷயத்தை வச்சு நிச்சயமாக பாராட்ட தான் செய்யணும். ரொம்ப நல்லா பண்ணிடுறாங்க. அவங்க வந்து மறுநாள் வந்து இவங்க பாடி கிடைச்ச உடனே ஒரு மூணு ரவுடி சரண்டர் ஆகுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கும் ரேணுகாசாமிக்கும் வந்து கொடுக்கல் வாங்கல் தகராறு இருந்தது, அதனால கொன்னுட்டோம்னு சொல்றாங்க. போலீஸ் அதை நம்பவில்லை. அவங்க வந்து ப்ராப்பரா மூணு பேரும் தனித்தனியா விசாரித்து அதிலிருந்து கண்டுபிடித்து தர்ஷனையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். இப்பொழுது darshan சிறையில் இருக்கிறார். நம்ம darshan அப்ப பார்க்கலாம். எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார், நீங்க வந்து எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்க, உங்க பர்சனல் விஷயம் கரெக்டு. கமல் சொன்ன மாதிரி ஒரு ஃபேனா இருந்தாலும் ஃபெனாட்டிக்கா இருந்தாலும் உங்க வீட்டு வாசல் முடியதான் அவங்களுக்கு உரிமை இருக்கு. உங்க பெட்ரூம் எட்டி பார்க்குற உரிமை அவங்களுக்கு இல்லை, பரவாயில்ல. ஆனா பொது வாழ்க்கைன்னு வந்துட்டு ஆயிரத்தி எட்டு கமெண்ட்ஸ் வரும், அதெல்லாம் கடந்து போறதுதான் நல்லது. இதை கடந்து போகாத நடிகர்கள் பல நேரங்களில் ஆஹ் இத மாதிரி போலீஸ் அரெஸ்ட்ன்னு சிக்கியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் இப்போ இல்லை, நைன்டீன் பிப்டிஸ்லேயே நடந்திருக்கு. தியாகராஜ பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணன் என சொல்லப்படுகிற கலைவாணரும் அப்ப இருந்த ஒரு பத்திரிகையாளரான லட்சுமிகாந்தன் கொலை வழக்குல மாட்டியிருக்கிறாங்க. அந்த கேஸ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ், அது இன்னொரு நாள் பேசுவோம். இப்போ வந்து darshan வந்து இதை ஈஸியா கடந்து போயிருந்தா ஒண்ணுமே இல்லை. ஏன்னா சோசியல் மீடியால பிளாக் பண்ணிட்டு ஜஸ்ட் மூவ் ஆன். ஆனா இப்போ வந்து அவர் வந்து ஏதோ ஒரு கேஸ் நடந்திருக்கு, அதை மூடி மறைக்கிறதுக்கு நிறைய வேலைகள் நடந்ததாக கூறப்படுகிறது. இப்போ இந்த சரண்டர் ஆனாங்க இல்லையா அந்த கேஸ்க்காக, அந்த சரண்டர் ஆன அந்த ஃபெனாட்டிக்கோட ஒன் ஆஃப் the father வந்து ஒரு ஃபெனாட்டிக்கோட ஃபாதர் வந்து இறந்திருக்கிறார். அவர் ஏன் இறந்திருக்கிறார்னா, இது அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்கிறார். இதுதான் தேவையா? ஒரு அப்பாவை பார்க்காம ஒரு நடிகர் பின்னாடி போறதுனால எவ்வளவு சீர்கேடு நடக்குது பாருங்க. ஸோ இந்த கேஸ்ல நம்ம வந்து நம்ம புரியறது என்னன்னா, நீங்க வந்து ஃபேனா இருக்கிற முடிய எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ஃபெனாட்டிக்கா மாறும்போது உங்க லைஃபை அதை புரட்டி போடும். நீங்கள் யாருக்காக வாழ்கிறீர்கள், எதற்காக வாழ்கிறீர்கள் என்பதை அப்பப்போது ஞாபகப்படுத்தி கொண்டு ஒரு நடிகரோ ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனோ இல்லை ஒரு பொலிட்டீஷியனோ ஒரு பார்ட்டியோ இல்லை ஒரு ஃபுட்டோ இருந்தா கூட அதை வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்னொருத்தருக்கு அது பிடிக்கணுங்கிற விருப்பம் இல்லை. அந்த நீ உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் வந்து இப்படிதான் இருக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இல்லை. அவரு நீங்க வந்து ஒரு நடிகரா பாக்குறீங்கன்னா அவர் மூவிஸ்ல அவரை பார்த்து பாராட்டுங்க. அவர் பர்சனல் லைஃப்ல போய் எட்டி பார்த்து அவர் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், யாராச்சும் அதை வந்து தப்பா பேசினா அங்க போய் நின்று சண்டை போடுறது, இதெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து மூவ் ஆன் பண்ணுங்க.
அதே மாதிரி செலிபிரிட்டிஸ்க்கு பொது வாழ்க்கைன்னு வந்துட்டீங்கன்னா கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். நல்ல கமெண்ட்ஸ் வரும்போது ஏத்துப்போம், கெட்ட கமெண்ட்ஸ் வந்தா ஏத்துக்க மாட்டோங்கிறது மிகவும் தப்பு. தியாகராஜ பாகவதர் சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு. அரெஸ்ட் ஆகி உள்ள போய் வெளியில வந்து அவராட்டி திரும்பி வந்து நடிக்கவே முடியல. அவர் வாழ்க்கையே முடிஞ்சு போனது. அத்தனை சொத்துக்களை இழந்து நடுரோட்டிற்கு வந்தார். இதே மாதிரி மலையாளத்துல நல்லா வந்து கொண்டிருந்த திலீப் வந்து ஒரு கேஸ்ல மாட்டி அவரும் இப்பொழுது சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். இத்தனை லெசன்ஸ் இருந்தும் darshan போய் இந்த இந்த கேஸ்ல மாட்டிருக்கிறது வந்து மிகவும் ஆச்சரியம் அளிக்கிறது. இதுபோல் இன்னொரு செலிபிரிட்டி மாட்டாமல் இருந்தால் மிகவும் நல்லது. ஃபேன் ஃபெனாட்டிக்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் தலையை கொடுத்து அவன் குடும்பத்தையும் அவமானப்படுத்தி அவன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துறதை நிறுத்தி கொண்டு ஒரு ஃபேனாக, ஜஸ்ட் ஃபேனாக இருப்பது நலம். ஃபேனாக மட்டும் இருங்கள், ஃபெனாட்டிக்காக என்றும் மாறிவிடாதீர்கள் எந்த விஷயத்திலும். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கமல். We'll see in another panchayat soon. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Take care. Bye.